என் சொந்தங்கள் அனைவருக்கும் கதை பெட்டகத்தின் வணக்கங்களுடன் வாழ்த்துகள். ஒரு இனிமையான, உண்மையான காதல் கதை ஒன்றை பார்க்கலாம் வாங்க. ஒரு மழைக்கால மாலை. ரயில் நிலையம் முழுக்க ஈரம். மக்கள் கூட்டம் அவ்வளவாக இல்லை. அப்ப ஒரே நிமிஷத்துல இரண்டு பேரு சந்திச்சாங்க. அவன் பெயர் கார்த்திக், அவள் பெயர் மித்ரா. அவன் கையிலிருந்த மொபைல் போன் கீழே விழுந்தது. அவள் எடுத்து கொடுத்தாள். அவள் சிரிச்சா. அந்த சிரிப்பே அவன் வாழ்க்கையில முதல் மின்னல். அதுக்கப்புறம் அதே ரயில்வே ஸ்டேஷன், அதே நேரம், நாள்தோறும் சந்திப்பு, சின்ன சின்ன பேச்சு, காஃபி, சிரிப்பு, மெல்ல மெல்ல காதல் வளர்ந்தது. ஆனா ஒரு விஷயம், அவள் வீட்டை பற்றி, அவள் வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் பேச மாட்டாள். கார்த்திக் கேட்டாலும் சிரிச்சுட்டு சொல்ல மாட்டாள். ஒரு நாள் அவள் வரல. அடுத்த நாள், அடுத்த வாரம், WhatsApp last seen two days ago. Call பண்ணுனா ஸ்விட்ச்ட் ஆஃப். அவன் தினமும் அதே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருவான். இன்னைக்காவது அவள் வருவாளா என்ற ஒரே நம்பிக்கையோடு மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருவான். ஒரு நாள் அதே இடத்துல ஒரு வயசான அம்மா உட்கார்ந்திருந்தாங்க. அவனை பார்த்து சொன்னாங்க, நீ தான் கார்த்திக்கா? அவன் திடுக்கிட்டான். அந்த அம்மா சொன்னாங்க, மித்ராவுக்கு பிளட் கேன்சர். உன்னை பார்த்ததுக்கப்புறம்தான் அவள் சிரிக்க ஆரம்பிச்சா. ஆனா உனக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்ல. அவனுக்கு கண்ணீர் தானா வந்தது. அந்த அம்மா ஒரு டைரி கொடுத்தாங்க. அதுல கடைசி வரி இப்படி இருந்தது. நான் உன்னோட சேர முடியாம போனாலும் நீ தினமும் சிரிச்சா போதும், அதுல நான் இருப்பேன். சில காதல்கள் சேராமலே நம்ம வாழ்க்கை முழுக்க உயிரோட வாழும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமுன்னு நாங்க நம்புறோம். வேற எந்த மாதிரியான கதை வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கதையில சந்திக்கலாம்.